ராயப்பன் அவர்களே, பேரூர் மன்ற தலைவர் ஷர்மிளா தேவி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய பிரம்மசக்தி அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தேர்தல் நாள் நெருங்கி கொண்டிருக்கிறது. என்னைக்கு? பத்தொன்பதாம் தேதி. பத்தொன்பதாம் தேதி நீங்க மட்டும் போய் ஓட்டு போட்டா பத்தாது, மறக்காம போய் ஓட்டு போடணும். ஆனா அதே நேரத்துல அக்கம் பக்கத்துல உங்க வீட்டுல யார் யாரெல்லாம் ஓட்டு போடாம உட்கார்ந்துட்டு இருக்காங்களோ அவங்களையும் அழைத்து கொண்டு சென்று வாக்களிக்க வைக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நம்ம தூத்துக்குடியில மிக மோசமான அளவுக்கு, அதுவும் ஏரெல்லாம் யாருமே வர முடியாத அளவுக்கு அவ்வளவு பாதிப்புகள் மழை வெள்ளத்தால. மோடி அப்பொழுதெல்லாம் வந்து நம்மளை பார்க்கல. ஆனா இப்ப தேர்தல் வந்த உடனே தமிழ்நாட்டையே சுத்தி சுத்தி வராரு. ஆ எட்டு முறையா இன்னும் வருவாரு நாளைக்கு. ஆ ஆல்ரெடி வாங்கி கொடுத்தாச்சுங்க, நிறைய பேருக்கு வாங்கி கொடுக்கலாம். சரி, நான் பேசிக்கிறேன், நீங்களே நடுவுல பேசுனீங்கன்னா என்ன அர்த்தம்? அதனால இங்க இருக்கக்கூடிய பிரதமர் வந்து பார்க்கல. அதே நேரத்துல அவர் வந்து இதுவரைக்கும் நமக்கு ஒரு ரூபாய் நிவாரணம் கொடுக்கல. நிவாரணம் ஆறாயிரம் ரூபாவாக இருக்கட்டும், வீட்டுக்கு கொடுக்கக்கூடிய அந்த நாலு லட்சம் ரூபாயாக இருக்கட்டும், எல்லாமே நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் கொடுத்ததுதான். அதுவும் மோடி நிதியே கொடுக்கறது இல்ல தமிழ்நாட்டுக்கு. ஒரு ரூபாய் வரியா வாங்கினாங்கன்னா ஒரு ரூபாய் வாங்குறது இல்ல, கிட்டத்தட்ட எல்லாத்தையுமே வாங்கிட்டு போயிடுறாங்க வரியா. ஆனா ஒரு உதாரணத்துக்கு ஒரு ரூபாய் வாங்கினாங்கன்னு வச்சுக்கோங்க, திருப்பி கொடுக்கறதே இருபத்தி எட்டு பைசா இல்லைன்னா இருபத்தி ஒன்பது பைசா. நம்ம மத்த மாநிலத்துக்கெல்லாம் மூணு ரூபாய், நாலு ரூபாய், ஏழு ரூபாய் வரைக்கும் கொடுக்குறாங்க. நம்ம மட்டும்தான் அவர்களுக்கு ஏமாந்தவர்கள் என்ற நினைப்பு. இந்த தேர்தலிலே அவர்களுக்கு சரியான பாடத்தை நாம் சொல்லித்தர வேண்டும். இந்த தேர்தலிலே இனிமேல் தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, இந்தியாவுக்கே பிஜேபி வேண்டாம் என்ற அந்த நிலையை நாம் உருவாக்கி காட்ட வேண்டும்.
ஏன்னா பிஜேபி மதத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடிய கட்சி. நம்ம நாடு அமைதியான ஒரு நாடாகத்தான் இருக்க வேண்டும். அப்படி இருந்து மக்கள் ஒற்றுமையா இருந்தாதான் நம்ம பாதுகாப்பாக இருப்போம். நம்ம பாதுகாப்பா இருந்தாதான் அடுத்ததை பத்தி யோசிக்க முடியும். நம்ம பிள்ளைங்களை படிக்க வைக்கிறது, அவங்க நல்ல ஒரு நிலைமைக்கு வர்றது, சுயமரியாதையோடு வாழ்வது, நம்ம உரிமைகளை பத்தி யோசிக்கிறது, நம்ம பிள்ளைகளை படிக்க வச்சு நல்ல வேலைக்கு நல்ல நிலையிலே வாழ வைப்பது, ஒரு வீடு கட்டுறது, வாங்குறது, ஒரு தொழில் செய்வது, இதையெல்லாம் யோசிக்கிறோம்னா அடிப்படையிலே அமைதியாக இருக்க வேண்டும் நாடு, ஒற்றுமையாக இருக்க வேண்டும் மக்கள். அப்படி இல்லைன்னா தொடர்ந்து இங்கே கலவரங்கள் வெடித்து கொண்டிருந்தால் நம்ம நம்ம பாதுகாப்பா இருக்கிறதும் நம்ம பிள்ளைங்களை பாதுகாப்பா வச்சுக்கிறது மட்டும்தான் நம்ம மனசுல இருக்கும். அடுத்த வேளை சாப்பாடு கிடைக்குமாங்கிறது அடுத்தது. அதை தாண்டி வேற எதையுமே யோசிக்க முடியாது இல்லையா? இன்னைக்கு மணிப்பூர்ல பிஜேபி ஆட்சியில இருக்கக்கூடிய மணிப்பூர்ல அதுதான் நிலைமை. எல்லாருமே அங்க முகாம்ல இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய பெண்களுடைய மிகப்பெரிய கனவு, நீங்க உங்களை கேட்டா என் பொண்ணு இப்ப காலேஜுக்கு போகுது, முதலமைச்சர் அவங்களுக்காக மாதம் ஆயிரம் ரூபாய் தருகிறார் புதுமை பெண் திட்டத்துல, என் பொண்ணு நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போகணும், என் மகன் நல்லா படிச்சு உயர்ந்த பதவியில இருக்க வேண்டும், இதுதான் உங்க கனவு. ஆனா அந்த முகாம்களிலே இருக்கக்கூடிய பெண்களுடைய கனவு, என்னுடைய குழந்தைக்கு அடுத்த வேளை பால் கிடைக்கணும், என் பிள்ளை நாளைக்கு உயிரோட இருக்க வேண்டும். இதை தாண்டி அவங்க எதையும் சிந்திக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால இந்த நாட்டை அமைதியாக ஒரு நாடாக, வளரக்கூடிய ஒரு நாடாக, மக்களுக்கு எதிர்காலம் இருக்கக்கூடிய நாடாக நாம் காப்பாற்ற வேண்டும் என்றால் பிஜேபி இந்த நாட்டுல எந்த காலத்திலையும் மறுபடியும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்ற அந்த உணர்வோடு இந்த தேர்தலிலே நாம் வாக்களிக்க வேண்டும். எந்த வாக்குறுதியும் அவங்க நிறைவேற்றினது கிடையாது. பதினஞ்சு லட்சம் ரூபாய் அக்கௌண்ட்ல போடுறேன்னாரு, போட மாட்டாரு. அக்கௌண்ட்ல காசு கம்மியா இருந்தா புடிச்சுக்கிறாரு. நம்ம ஆட்சி வந்த உடனே அந்த காசு பிடிக்கிற பேலன்ஸ் உங்க அக்கௌண்ட், உங்க பேங்க், நீங்க என்ன வேணாலும் வச்சுக்கலாம். அந்த காசு பிடிக்கிற வேலையெல்லாம் நிறுத்தப்படும். இன்னைக்கு கேஸ் சிலிண்டர் விலை ஆயிரத்தி இருநூறு ரூபாய். நம்முடைய ஆட்சி வந்தவுடன் முதலமைச்சர் அமைச்சர் தளபதி அறிவித்திருக்கிறார், ஐநூறு ரூபாய்க்கு கேஸ் சிலிண்டர் வழங்கப்படும்.
அதே போல பெட்ரோல் எழுபத்தி ஐந்து ரூபாய், டீசல் அறுபத்தி ஐந்து ரூபாய்க்கு வழங்கப்படும். உங்களுக்கு தெரியும், மக்களுக்கு தரக்கூடிய வாக்குறுதிகளை நாங்கள் நிறைவேற்றுவோம் என்பது உங்களுக்கு தெளிவாக தெரியும். இந்த பிஜேபி தொடர்ந்து அதிமுக பத்தி பேசல நீங்க நினைக்கலாம், பேசி பிரயோஜனமும் இல்லை இல்லையா? இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய மக்களுடைய குடிநீர் பிரச்சனையை தீர்ப்பதற்கு புதிய கூட்டு குடிநீர் திட்டம் கொண்டு வரப்படும். ஐநூறு கோடிக்கு மேல இருக்கக்கூடிய அந்த திட்டத்திற்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒப்புதல் அளித்திருக்கிறார்கள். விரைவிலே அந்த திட்டம் தொடங்கப்படும். ரெண்டு கோடி மதிப்புல இங்க இருக்கக்கூடிய பெண்கள் மேல்நிலை பள்ளிக்கு புதிய கட்டடங்கள் கட்டப்பட்டு வருகிறது. அதையும் நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இதையெல்லாம் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனா பிஜேபி ஆட்சியில் இருக்கும்போது மக்களுக்கு எதிரான சட்டங்களை கொண்டு வருகிறார்கள். விவசாயிக்கு எதிராக விவசாய சட்டங்கள். விவசாயிங்க அதை எடுத்து ஒரு வருஷத்துக்கு மே முன்னா வரைக்கும் போராடினாங்க. போராடி அடிப்படை ஆதார விலை கொடுப்பேன்னு சொல்லி தான் வாபஸ் வாங்க வச்சாங்க. இப்ப அதுக்கும் போராடுறாங்க, பதில் இல்லை. அவங்க டெல்லிக்குள்ள வந்துடக்கூடாதுங்கிறது மட்டும்தான் அவங்களோட அக்கறையா இருக்கு. அதே போல தொழிலாளர்களுக்கு எதிரான சட்டங்கள், இஸ்லாமிய சகோதரர்களுக்கு எதிராக கொண்டு வரப்பட்டதுதான் சிஏஏ. அதே போல பொது, இப்ப மறுபடியும் ஆட்சிக்கு வந்தா பொது சிவில் சட்டம் அதை கொண்டு வருவேன் என்று பிஜேபியுடைய தேர்தல் அறிக்கை சொல்கிறது. அவர்களுடைய எண்ணம் வேறு ஒன்றும் இல்லை, இந்த நாட்டை ஒரு சர்வாதிகார நாடாக மாற்ற வேண்டும். அவர்களது சர்வாதிகாரத்திற்கு கீழே இந்த நாட்டை கொண்டு வர வேண்டும். நம்முடைய அரசியல் அமைப்பு சட்டம் பார்த்திருக்கீங்களா? அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் நமக்கு தந்த இந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை மாற்ற வேண்டும், தூக்கி எறிய வேண்டும். இதை தூக்கி போட்டுட்டு வேறு ஒன்றை கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறது தான் அவர்களுடைய எண்ணமாக இருக்கிறது. இதை நாம் புரிந்து கொண்டு இந்த அரசியல் அமைப்பு சட்டம் இல்லை என்றால் நமக்கு பேச்சுரிமை கிடையாது, எழுத்துரிமை கிடையாது, நமக்கான எந்த அடிப்படை உரிமைகளும் கிடையாது. அதனால இதுதான் நம்மை காப்பாற்றக்கூடிய ஒன்று. அதை நாம் காப்பாற்ற வேண்டும் என்று அந்த உறுதியோடு இந்த தேர்தலிலே நாம் வாக்களிக்க வேண்டும், வாக்களிக்க வேண்டும் என்று உங்களையெல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய தேர்தல் அன்று முதல் பெட்டி, முதல் பேரு, முதல் சின்னம் உதயசூரியன். என்னோட பேர் தெரியுமா?
தெரியாதா? ஆ, Kanimozhi Karunanidhi முதல் பேரு, முதல் முதல் பட்டன். வாக்களித்து மீண்டும் உங்களோடு பணியாற்றக்கூடிய.